நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம். 37 லட்சம் இளைஞர்களுக்கு 3 ஆண்டுகளில் வேலை கொடுத்திருக்கிறோம். புள்ளிவிவரங்களோடு சொல்லுகிறோம். இதை நான் சொல்லல, மத்திய அரசாங்கம் சொல்லுது. இந்தியாவிலேயே சிறு குறு தொழிற்சாலைகளை ஊக்கப்படுத்தி மாஸ்டர் விருதை இந்த 2 ஆண்டுகள் தொடர்ச்சியாக பெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு மாநிலத்தை கட்டமைத்திருக்கிறார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
என்னுடைய மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய காணொலியை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலியை தொடர்ந்து நீங்கள் காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். ஒரு வழியாக இந்தியா முழுவதும் 6 கட்டங்கள் தேர்தல் முடிந்து விட்டது. இன்னும் ஒரே ஒரு தேர்தல் மட்டும்தான் இருக்கிறது. வருகின்ற ஜூன் மாதம் 1ஆம் தேதி நடக்கவிருக்கிறது. அந்த ஜூன் மாதம் 1ஆம் தேதி தேர்தல் நடந்துவிட்டால் தேர்தலுக்கான 7 கட்ட வாக்குப்பதிவுகள் முற்றிலுமாக முடிந்து விடுகிறது. அடுத்து ஜூன் மாதம் 4ஆம் தேதி பதிவாகி இருக்கின்ற வாக்குகள் எண்ணப்படுகிறது. இந்தியாவில் அடுத்த பிரதமர் யார்? 2024 தொடங்கி 2029 வரைக்குமான இந்தியாவை ஆளப்போகும் பிரதமர் யார் என்பதற்கான முடிவுகள் வருகின்ற ஜூன் மாதம் 4ஆம் தேதி தெரிந்துவிடும். இன்று இந்தியா முழுமைக்கும் மக்கள் பார்வையில் மீண்டும் பிஜேபி தான் ஆட்சிக்கு வரும் என்ற ஒரு நிலை இருக்கிறது. அங்கொருவர் இங்கொருவர் கூட இந்தியாவில் ஆட்சி மாற்றம் வரும் என்று பேசுவதற்கு ஆள் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் திமுக என்ற ஒரு இயக்கத்தின் தலைவராக இருக்கின்ற திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மட்டுமே ஆட்சி மாற்றம் வரப்போவது உறுதி, இந்தியா கூட்டணி மத்தியில் ஆட்சி அமைக்கப் போகிறது, தமிழகத்தில் 40க்கு 40 தொகுதிகளையும் திமுக கூட்டணி வெல்லப் போகிறது, அதுபோல இந்தியா முழுமைக்கும் 300 இடங்களுக்கு மேல இந்தியா கூட்டணி வெல்லப் போகிறது, மோடி அவர்கள் வீட்டுக்கு செல்லுவது உறுதி, ராகுல் காந்தி அவர்கள் அரியணைக்கு செல்லுவது உறுதி அப்படின்னு திமுகவை சார்ந்தவர்கள் மட்டும் பேசுகிறார்கள் தமிழ்நாட்டில். பொதுவாக இந்த குரல் தமிழ்நாட்டில் மட்டுமே எழுகிறதே தவிர மற்ற மாநிலங்கள்ல எங்கேயும் இப்படி ஒரு குரல் இல்லை. காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வரும் என்று நம்பிக்கையோடு இல்லை, அவநம்பிக்கையோடு கூறுவதற்கு கூட ஆட்கள் இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்தியா முழுமைக்கும் எல்லா மாநிலங்களிலேயும் பலதரப்பட்ட கட்சிகள் இருக்கிறது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மாநிலங்கள்ல பிஜேபி ஆட்சி செய்கிறது. ஒரு சில மாநிலங்களில் மட்டும் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிறது. மற்ற இடங்களில் எல்லாம் பிராந்திய கட்சிகள் அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கிறது. அதே போல பிராந்திய கட்சிகள் பல மாநிலங்களில் வலுவாக இருக்கிறது. இந்த இயக்கங்கள் எல்லாம் 543 இடங்களை பிரித்து எடுத்துக்கொண்டால் குறைந்தபட்சம் மத்தியில் ஆட்சியில் இருக்கின்ற பிஜேபி கடந்த முறை வெற்றி பெற்றதை போன்று 303 இடங்கள் அதற்கு மேலோ அல்லது சற்று குறைவாகவோ பெற்றுவிட்டால், மீதம் இருக்கின்ற இடங்களில் இந்தியாவில் உள்ள பிற கட்சிகள் எல்லாம் ஒரு சில இடங்களை பெற்றுவிட்டால் காங்கிரசுக்கு கிடைப்பது எத்தனை இடங்கள்? 2014 கிடைத்தது 52, 2019 கிடைத்தது 55. இவர்கள் எதிர்க்கட்சியாக அமர வேண்டும் என்றால் கூட 57 இடங்களை பெற வேண்டிய அவசியமும் தேவையும் இருக்கிறது காங்கிரசுக்கு. நடந்து முடிந்த கடைசி 2-5 ஆண்டுகள்ல ஒரு எதிர்க்கட்சியாக கூட அமருவதற்கான இடங்களை பெற முடியல காங்கிரஸால. அதைத்தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன். காங்கிரஸ் வந்துட்டு ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக அமர்வதற்கான இடங்களை பெறுங்கள். குறைந்தது 100-லிருந்து 150 இடங்களையாவது நீங்கள் பெற்றால் முதல்ல ஒரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக அமருங்கள். நீங்க தொடர்ந்து 2-5 ஆண்டுகளாக எதிர்க்கட்சியாக கூட அமருவதற்கு தகுதி இல்லாத ஒரு கட்சி, அந்த நிலைக்கு காங்கிரஸ் இந்தியாவில் தரமிழந்து போச்சு. அந்த கூட்டணியை வைத்துக் கொண்டு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அமைக்க போறது காங்கிரஸ், மோடி அவர்கள் வீட்டுக்கு போக போறார் அப்படின்னு சொல்றது நகைச்சுவையா தான் இருக்கு. முதல்ல இந்த காணொலியை ஒரு முறை பார்த்துட்டு வாங்க, இந்த திராவிட பிரசன்னா பேசுற காணொலியை, அதன் பிறகு நம்ம பேசுவோம்.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம், 37 லட்சம் இளைஞர்களுக்கு 3 ஆண்டுகளில் வேலை கொடுத்திருக்கிறோம். புள்ளி விவரங்களோடு சொல்லுகிறோம். இதை நான் சொல்லல, மத்திய அரசாங்கம் சொல்லுது. இந்தியாவிலேயே சிறு குறு தொழிற்சாலைகளை ஊக்கப்படுத்தி மாஸ்டர் விருதை இந்த 2 ஆண்டுகள் தொடர்ச்சியாக பெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு மாநிலத்தை கட்டமைத்திருக்கிறார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
பார்த்தீங்களா இந்த காணொலியை? திமுக ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகள்ல 37 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கி இருக்கிறதாம் தமிழக அரசு. காதுல கேட்கறதுக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா இது களத்தில் நடந்ததா அப்படின்னா எவ்வளவு பெரிய ஒரு வடிகட்டுன பொய்ய ஒரு மீடியாவில் உட்காந்துக்கிட்டு பிரசன்னா பேசுறார். 37 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை கொடுத்திருக்கிறாங்கன்னா காலையில் எழுந்தவுடன் மதுக்கடை வாசல்ல கியூல நிக்கிற இளைஞன், குப்பை பொறுக்கிற இளைஞன், கொலை செய்கிற இளைஞன், கொள்ளையடிக்கிற இளைஞர் எல்லாம் செய்கின்ற அந்த வேலைகளை தான் தமிழக அரசு கொடுத்தது அப்படின்னு பிரசன்னா சொல்றாரு அப்படின்னு நினைக்கிறேன். காலையில தூங்கி எழுந்து முதல்ல மதுக்கடை திறப்பதற்கு முன்பாக போயிட்டு கியூல நிக்கிற இளைஞர்கள் தொடங்கி கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இத்தனை சம்பவங்கள்லயும் ஈடுபடுகின்ற அத்தனை இளைஞர்களும் இந்த 3 ஆண்டுகள்ல தமிழக அரசு கொடுத்த வேலை தான் அந்த வேலை. ஒயின் ஷாப்புக்கு முன்னாடி கியூல நிக்கிறத தொடங்கி குண்டாஸ் பெற்று சிறைக்கு உள்ள போற இளைஞர்கள் வரை தமிழக அரசு கொடுத்த வேலை வாய்ப்புல தான் இந்த 37 லட்சத்திற்கு உள்ளதான் வராங்க.
இந்த 37 லட்சம் இளைஞர்களுக்கு தான் தமிழக அரசு இந்த 3 ஆண்டுகள்ல வேலை கொடுத்துருக்கு. இதையெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி கொஞ்சமானா நான் கூசணும். இல்ல எல்லாரும் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு அளவுக்கு குறைந்தபட்ச அரசியல்னாலே இன்னைக்கு நிலைமைக்கு பேசுறாங்க மக்கள். இப்படி பேசுகின்ற மக்களுக்கு மத்தியில நம்ம இப்படி பேசுறோமே, நம்மளை எவனா காரிகிரி மூஞ்சில துப்பிட மாட்டானா அப்படின்னு இந்த பிரசன்னா யோசிக்க மாட்டானா ஒரு நாள்னா? எப்படிரா உங்களால கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாத இப்படி எல்லாம் பேச முடியுது? 37 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு நீங்க கொடுத்திருந்தா ஒயின் ஷாப்பு திறக்காத்துக்கு முன்னாடியே 18 வயது இளைஞர்ல தொடங்கி 35 வயது உள்ள இளைஞர்கள் வரை ஒயின் ஷாப்பு திறக்காததுக்கு முன்னாடியே கீவுல போய் நின்று இருக்கான். நீங்க 37 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருந்தீங்கன்னா அவன் காலையில தூங்கி எழுந்து வேலைக்கு தயாராகிட்டு வேலையை நோக்கி போயிருப்பான். அப்ப இந்த ஒயின் ஷாப்பு திறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நிக்கிறானே கீவுல, இந்த இளைஞர்கள் எல்லாம் யாரு? அவர்கள்லாம் வந்து நார்த் இந்தியன், அவங்க எல்லாம் தமிழர்கள் கிடையாது. அவங்க எல்லாம் பக்கத்து மாநிலத்தில இருந்து இங்க பஞ்சம் பிழைக்க வந்தவங்க. அதனால அவங்க தான் தூங்கி எழுந்து போய் மதுக்கடை வாசல் முன்னாடி நிக்கிறாங்க காலையில அப்படின்னு அதுக்கு ஒரு கட்டுக்கதையை கிளப்பி விடுங்க. வாய் இருக்குது, எதை வேணா பேசலாம். நம்ம ஆளும் கட்சியோட ஆதரவாளர், நம்ம ஆளும் கட்சியை சார்ந்தவங்க, என்ன செஞ்சாலே உங்களை கைது ஒன்றும் பண்ண போறதில்ல. நானும் வேணா உங்களை எதனா பேசிட்டாக்கா என் மேல வேணா கூட எதனா ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுவீங்க. ஆனா நீங்க எது பேசினாலும் உங்களை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. ஏன்னா நீங்க தானே எல்லாத்தையுமே பண்ண போறீங்க. சட்டம் உங்களுக்கு எப்படி சாதகமா வேணுமோ அப்படி நீங்க வளைச்சிக்குவீங்க. ஏனென்றால் நீங்க அதிகார வர்க்கத்தின் செல்ல பிள்ளைகள் இல்லையா? அதனால உங்களால எது வேணா பேச முடியும். பேசுங்க பிரசன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 37 லட்சம் சொன்னது 74 லட்சம் கூட நீங்க சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் கோச்சிக்கவே மாட்டார். என்னம்மா கூவுறான்டா நம்ம பையன், இவன் கூவல் திலகம்டா அப்படின்னு நைட்டுக்கு 11 மணிக்கு மேல ரகசியமா என்னை வந்து பார்க்க சொல்லு கோபாலபுரத்தில் அப்படின்னு சொல்லி மு.க. ஸ்டாலின் அவர்கள் ரகசிய அழைப்பு கூட பிரசன்னா அவர்களுக்கு விடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அந்த அளவிற்கு விசுவாசமாக கூவுறாரு பிரசன்னா. தமிழ்நாடு அரசின் லட்சணம். நெல்லையில சமீபத்தில் நடந்த தீபக் ராஜா கொலை, காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் கொலை, இது மட்டும் தானா அப்படின்னா இல்ல. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எண்ணில் அடங்கா கொலைகள் நடந்திருக்கிறது தமிழ்நாட்டில். மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சி காலத்துல சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. ஒரு சாமானிய குடிமகன் இந்த மாநிலத்துல தைரியமா ஒரு தொழில் செய்ய முடியல, தைரியமா வந்துட்டு வாழ முடியல, தனக்கான பாதுகாப்பு இல்லைன்னு ஒவ்வொரு குடிமகனும் ஏங்கி நடுங்கி ஒடுங்கி நிற்கிறான். அந்த நிலையில மாநில அரசோட சட்டம் ஒழுங்கு இருக்கிறது. இதை சரி செய்வதற்கு கூட துப்பற்ற நிலையில தமிழ்நாடு கவர்மெண்ட் நடந்துட்டு இருக்கிறது. ஆனா நீங்க 37 லட்சம் இளைஞர்களுக்கு தமிழ்நாடு அரசு, முத்துவேல் கருணாநிதியோட அரசு வேலை கொடுத்திருக்கிறது அப்படின்னு தம்பட்டம் அடிக்கிறீங்க. வாங்கினதுக்கு மேல கூவுறீங்க பிரசன்னா. நீங்க உங்களை மாதிரி கூவல் திலகம் திமுகவில் லட்சக்கணக்கில் இருக்கீங்க, அதுல ஒன்றும் குறையே இல்லை. ஏன்னா பரம்பரை பரம்பரையா வந்தவங்க நீங்க. முந்தா நேத்து உங்க தாத்தன் கூவனா, நேத்து உங்க அப்பன் கூவனா, இன்னைக்கு நீ கூவுற. ஏன்னா இது பரம்பரை பரம்பரையா கூவுற கூவல் இது. அதனால உங்க கூவல்ல ஒன்றும் ஆச்சரியம் ஒன்றும் கிடையாது. எல்லாரும் கூவன கூவல நீங்களும் கூவிட்டு இருக்கீங்க, கூவுங்க. 4ஆம் தேதி வரைக்கும் எவ்வளவு கூவ முடியுமோ கூவுங்க. 4ஆம் தேதிக்கு பிறகு இந்தியாவின் பிரதமராக மீண்டும் நரேந்திர மோடி அவர்கள் தான் பதவி ஏற்பார்கள் அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வருமேயானால் கண்டிப்பாக வரவேற்போம். ஏன்னா ராகுல் காந்தி அவர்கள் இளம் தலைவர், இந்தியாவை நீண்ட நாட்கள் வழிநடத்துவதற்கு தேவையான ஒரு இளம் தலைவர் தான், வரவேற்கிறோம். ஒருவேளை காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வந்தாலும் மீண்டும் ஒரு 2G spectrum போன்ற 2000, 3000, 4000, 5000 கோடி ஊழல்கள் எல்லாம் மீண்டும் ஒரு முறை நடக்காமல் இருந்தால் சரி. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.